காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இறை வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. பிலேயாம் இந்த வார்த்தை சொல்லுகிறான். கர்த்தரால் ஆசீர்வதிப்பதற்காக நான் கட்டளை பெற்றிருக்கிறேன், அவர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார், அதை என்னால் மாற்ற முடியாது என்று சொல்வதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக மோவாப் ராஜா பாலாக் பிலேயாமை அழைத்து வந்து அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி இங்கு அழைத்து வருகிறார். சபிப்பதற்காக இந்த பிலேயாமுக்கு அவன் கூலி தருவதாக சொல்லுகிறான். உன்னை கனப்படுத்துவேன், உனக்கு வெள்ளியும் பொன்னும் பரிசாக தருவேன் என்று சொன்னபோது இவன் மகிழ்ச்சியோடு வருகிறான். வந்து அந்த ஜனங்களை சபிப்பதற்காக அவன் தன் வாய் திறக்கிற போது ஆசீர்வாதமாக வருகிறது. இப்போது பிலேயாம் புரிந்து கொள்கிறான். புரிந்து கொண்டு அங்கே பாலாக் இடத்திலே அவன் சொல்லுகிறான், கர்த்தரால் இந்த ஜனங்களை ஆசீர்வதிப்பதற்காக நான் கட்டளை பெற்றிருக்கிறேன், எனவே இவர்களை என்னால் சபிக்க முடியாது, அவர் ஆசீர்வதிக்கிறவர்களை என்னால் அந்த ஆசீர்வாதத்தை திருப்ப முடியாது, மாற்ற முடியாது என்று சொல்வதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் எனக்கு ஏதோ கட்டு இருக்கிறது, யாரோ செய்வனை வைத்து விட்டார்கள், யாரோ எனக்கு பில்லி சூனியம் வைத்து விட்டார்கள் என்று சொல்லி செய்வனைக்காக பில்லி சூனியத்துக்காக இன்று ஊழியர்களை தேடி போகிறவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் அநேக மனிதர்களை தேடி போகிறவர்களும் இருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் உங்களுக்கு விரோதமாக எந்த கட்டும் கட்ட முடியாது, எந்த மந்திரவாதமும் உங்களுக்கு விரோதமாக செய்ய முடியாது, எந்த பில்லி சூனியமும் வைக்க முடியாது. இங்கே மிக அழகாக சொல்லப்படுகிறது, இந்த ஜனங்களை சபிப்பதற்காக இந்த பிலேயாமை அழைத்து வருகிறான் பாலாக். ஆனால் இவனால் சபிக்க முடியவில்லை. அதே போலத்தான் கர்த்தருடைய பிள்ளைகளை சபிப்பதற்காக அழிப்பதற்காக எந்த மந்திரவாதியும் சரி, எந்த பில்லி சூனிய கட்டும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகளை எதுவும் செய்ய முடியாது. அந்த விசுவாசம் முதல்ல கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்கணும். இன்னைக்கு பெரும்பாலான ஊழியர்கள் இந்த வார்த்தையை சொல்லித்தான் இன்று ஊழியம் செய்கிறார்கள். பிசாசு கட்டு, பில்லி சூனிய கட்டு, தந்திரம் மந்திரம் என்று சொல்லி இப்படி ஏராளமான காரியங்களை சொல்வதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இங்கே பிலேயாமே ஒத்துக்கொள்ளுகிறான், என்னால் அப்படி செய்ய முடியாது. இதில் ஒரு காரியம் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், கடவுளுடைய பிள்ளைகளை எந்த மனிதனாலும் அங்கே கடவுளுடைய திட்டத்தை முறியடிக்க முடியாது. கடவுளுடைய பிள்ளைகளுக்கு அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை எந்த மனிதனாலும் முறியடிக்க முடியாது. அது இங்கே தெளிவாய் கற்றுக்கொள்ளுகிறோம். பாலாக் பிலேயாமை அழைத்து வருகிறான், முறியடிக்க முடியவில்லை. ரெண்டாவது, பிலேயாமே ஒத்துக்கொள்ளுகிறான். நீங்கள் அதே அதிகாரத்தில் இருபத்தி மூணாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா அங்கே சொல்லப்படுகிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அதெல்லாம் பொய். யாக்கோபுக்கு விரோதமாக, யாக்கோபு கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய ஜனத்துக்கு விரோதமாக எந்த மந்திரமும் கிடையாது, எந்த பில்லி சூனியமும் கிடையாது, எந்த குறி சொல்லுதலும் கிடையாது. எனவே முதலாவது, கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறவர்களை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது. இது முதல் காரியம். இரண்டாவது, கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறவர்களை எந்த மந்திரத்தாலும் தடுக்க முடியாது. இது ரெண்டாவது. நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேகர்களுக்கு இந்த விழிப்புணர்வே கிடையாது. கண்ட கண்ட ஊழியர்கள் சொல்லுவதை கேட்டுவிட்டு, எனக்கு யாரோ சேவனம் வச்சுட்டாங்க, எனக்கு யாரோ மந்திரம் வச்சுட்டாங்க, எனக்கு யாரோ பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, இப்படியே அலையிற கூட்டம் நிறைய இருக்குது. நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் அலைஞ்சிங்கன்னா உண்மையிலே நீங்கள் கடவுளுடைய பிள்ளை இல்லை. கடவுளுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த மந்திர சக்தியும் செயல்பட முடியாது. தெளிவாக இருக்கிறது. மூன்றாவது இதில் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று சொன்னால், கடவுளை அவருடைய திட்டத்துக்கு எதிராக கட்டாயப்படுத்த முடியாது. இஸ்ரேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். நீங்கள் அடுத்த அதிகாரத்தில் முன் முதல் வசனம் அப்படிதான் சொல்லுது, இருபத்தி நாலு ஒன்று, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்.
அவருடைய திட்டம் அதுதான். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பது அவருடைய திட்டம். அந்த திட்டத்துக்கு எதிராக அவரை நாம் திருப்ப முடியாது, அவரை கையாள முடியாது, அவரை கட்டாயப்படுத்த முடியாது. இதை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். தம்முடைய ஜனங்களை அவரை கொண்டே, இங்கே பிலேயாம் ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் அவன் தீர்க்கதரிசியாக இருந்த போதிலும் அவனால் கர்த்தரை கட்டாயப்படுத்த முடியவில்லை, அவரை கையாள முடியவில்லை. எனவே யார் கர்த்தருடைய பிள்ளைகளோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது, எந்த மந்திரவாதத்தினாலும் தடுக்க முடியாது, எந்த சக்தியும் அவரை தடுக்கவோ கையாளவோ அவரை கட்டாயப்படுத்தவோ முடியாது. எனவே கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.